PGTRB computer சயின்ஸ்க்கான material test page எல்லாமே நம்ம அகாடமி சார்பாக கான்டாக்ட் பண்ணுறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் வேகன்சி வந்து பல்காக இருக்கும். அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் சைபர் செக்யூரிட்டி. இந்த சைபர் செக்யூரிட்டி இப்போ புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நியூ சிலபஸ் வைஸ் எல்லாருமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் சப்ஜெக்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நான் ப்ரிப்பரேஷன் பண்ணவே இல்லை, இவங்க ஆனுவல் பிளானர் பப்ளிஷ் பண்ணலை, கால்பர் இன்னும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே கதைக்காகாது. ஏன்னா இங்கே புலம்புறவங்களை விட யாரெல்லாம் நடவடிக்கைகள் வந்து இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்க. ஸோ சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். நீங்கள் படிக்கவே இல்லை, நான் வந்து குழப்பத்தில் இருக்கேன், படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. இதுதான் வந்து பாயிண்ட். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB computer சயின்ஸ்க்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம அகாடமி சார்பாக கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில அப்டேட் வந்து இருக்கு, ஒரு சில கிடையாது, நிறைய அப்டேட் இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், கொரோனாக்கு அப்புறமா எல்லாருமே வந்து சிஸ்டம் மூலமாக தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுவுமே இப்போ உள்ள ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பயோமெட்ரிக்காக ஒரு டிஜிட்டல் முறையில தான் கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் வேகன்சி வந்து பல்காக இருக்கும். நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சிஎஸ் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நான் படிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த 10 யூனிட்டுமே ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், யூனிட் 1 பொறுத்த மட்டும் கம்ப்யூட்டர் சிஸ்டம் அண்ட் ஆர்கிடெக்சர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. யூனிட் 2 பொறுத்த மட்டும் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா என்ன, அதே மாதிரி யூனிட் 3 பொறுத்த மட்டும் சிஸ்டம் சாஃப்ட்வேர் அண்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன, யூனிட் 4 பொறுத்த மட்டும் டேட்டா ஸ்ட்ரக்சர் அண்ட் அல்கிரம் என்ன, அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் டேட்டா கம்யூனிகேஷன் அண்ட் கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்னா என்ன, அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் ப்ரோக்ராமிங் வித் C++னா என்ன, அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் பைத்தான் ப்ரோக்ராமிங்னா என்ன, யூனிட் 8 பொறுத்த மட்டும் வெப் டெவலப்மெண்ட்னா என்ன, யூனிட் 9 பொறுத்த மட்டும் PHP and my அதாவது MySQLனா என்ன, அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் சைபர் செக்யூரிட்டி. இந்த சைபர் செக்யூரிட்டி இப்போ புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் கிரிப்டோ கரன்சினா என்ன, சைபர் கிரைம்னா என்ன, சைபர் செக்யூரிட்டி டெக்னிக்னா என்ன, அதே மாதிரி பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட்னா என்ன, நெக்ஸ்ட் கிரிப்டோ கரன்சி, அதே மாதிரி அட்டாக். நம்ம ரீசெண்ட் டைம்ல நம்முடைய சைக்காலஜி குரூப்ல சைபர் கிரைம்ல என்ன என்ன கிரைம்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 இது வந்து போட்டிருந்தோம். அந்த 10 டாபிக்குமே வந்து மிக மிக முக்கியமானது. அதை பத்தி எல்லாமே இதுல நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மொபைல், அப்புறம் இமெயில், வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஒரு சில இடத்துல நம்ம டேட் ஆஃப் பர்த், நம்ம பேர், இல்லைன்னா 1 1 2 3 4 5 இந்த மாதிரி பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணுவோம். பட் இது வந்து அப்படி பண்ணக்கூடாது. ஒரு கிரிட்டிக்கல் பாஸ்வேர்டு தான் நம்ம வந்து செட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம பாஸ்வேர்டு வேற யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாது. அந்த பாஸ்வேர்டு நம்ம ஒன் என்டர் பண்றோம் அப்படின்னா அந்த பாஸ்வேர்டை நம்ம தனியாக ஒரு டைரியிலையோ ஒரு பேப்பர்லையோ இல்லைன்னா நமக்கு ஒரு எது இம்பார்ட்டன்ஸோ அதில் கூட நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? அதுதான் வந்து பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட். அதே மாதிரி அட்டாக் அப்படின்னு பார்க்கும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும், வாட்ஸ்அப்ல வந்து ஒரு லிங்க் வருது. அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரக்டா வந்து அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி மெயிலாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எஸ்எம்எஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய அட்டாக்ஸ் வந்துருக்கு. அதை பற்றியுமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி டெக்னிக். அதாவது சைபர் செக்யூரிட்டி டெக்னிக்னா என்ன? இப்போ ஒரு சோசியல் மீடியாவில் ப்ரொபோஷனலாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அகாடமிக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பாக இருக்கட்டும், அடுத்து மெயிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து போட்டிருப்போம். அப்படி யாராவது அசஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய மெயிலுக்குமே வந்து ஓடிபி வரும். அதே மாதிரி நம்மளுடைய நம்ம மொபைல் நம்பருக்குமே வந்து ஓடிபி வரும். அதை நம்ம அசஸ் கொடுத்தா தான் அவங்க வந்து அசஸ் பண்ண முடியும், இல்லைன்னா அசஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நார்மலாக வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா பெட்டர் தான். ஓகேவா? ஸோ இது போக நிறைய டெக்னிக் இருக்கு. பாஸ்வேர்ட்லையுமே வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து கேப்ஸில் வந்து செட் பண்றது, அடுத்து வரக்கூடிய லெட்டர் எல்லாமே வந்து ஸ்மால்ல வந்து செட் பண்றது, ஏதாவது ஒரு சிம்பிள் வந்து ஆட் பண்றது, அதே மாதிரி நம்பரை வந்து ஆட் பண்றது, இந்த மாதிரி நம்ம பாஸ்வேர்டை செட் பண்ணும்போது பாஸ்வேர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ இது எல்லாமே சைபர் செக்யூரிட்டிக்கான ஒரு டெக்னிக். இது போக சைபர் கிரைம் அப்படின்னு பார்க்கும்போது சைபர் கிரைம்னா என்ன, மால்வேர் டைப்னா என்ன, அதே மாதிரி சைபர் கிரைமோட அந்த டைப் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே இதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அஸ் ஒரு கம்ப்யூட்டர் டீச்சராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர்னா என்ன அது எல்லாமே உங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து தெரியும். அதை தாண்டி நீங்கள் பண்ண வேண்டியது டாக்குமெண்ட் வந்து எப்படி எடிட் பண்ணணும், அதே மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்து எப்படி எடிட் பண்ணணும். இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்டோட அந்த இது ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து நம்ம இதெல்லாம் எம்எஸ்ல தான் வந்து ப்ராசஸ் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ ஒரு சிஸ்டத்துல இருந்து அஸ் ஒரு அஃபிஷியலாக ஒரு DO, ஒரு பிஓ, அதே மாதிரி ஹையர் அத்தாரிட்டிக்கு வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அனுப்புறோம் அப்படின்னா அதை எப்படி நம்ம ப்ராப்பராக சென்ட் பண்ணணும், எவ்வளவு சேஃப்டி அண்ட் செக்யூராக சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி A to Z எல்லாமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி கொரோனாக்கு அப்புறமா எல்லாமே டிஜிட்டல் பயோமெட்ரிக்காக தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்றோம். அப்படி இருக்கும்போது ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு அப்படின்னா அந்த கிளாஸ் ரூம்ல ஒரு டிஜிட்டல் முறையில நம்ம எப்படி கிளாஸ் டீச் பண்ணணும், அப்படி டீச் பண்ணும்போது ஏதாவது டெக்னிக்கல் ப்ராப்ளம் சிஸ்டத்தில் வருதா அப்படின்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இந்த சிலபஸ்ல கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸு நீங்கள் ப்ரொபோஷனலாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதை பற்றி எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து கம்ப்யூட்டர் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்செட் பண்ணுவாங்க. அதாவது கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, ஃபிசிக்ஸு, பயாலஜி எல்லாருமே வந்து படிப்பாங்க. பட் இதில் யார் நல்லா அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி, சொசைட்டி வந்து இவங்க வந்து சுவாலஜி டீச்சர், இவங்க வந்து கெமிஸ்ட்ரி டீச்சர், இவங்க வந்து மேக்ஸ் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்செட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கம்ப்யூட்டர் டீச்சர் ஆக போறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரை பற்றி எல்லாமே ப்ராப்பராக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்கூலில் மேபி அப்பாயின்மெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா +1 +2க்கு வந்து டீச் பண்ண போறீங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு வந்து தெரியணும். அப்படி தெரியல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டூடெண்ட் வந்து நம்மளை வந்து வேல்யூ பண்ண மாட்டான். ஏன்னா இப்போ உள்ள ஸ்டூடெண்ட் வந்து நம்மளை விட நிறைய அப்டேட் இருக்கான். ஏன்னா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறான், டேப் யூஸ் பண்ணுறான், ஐபோன் யூஸ் பண்ணுறான், மேக் யூஸ் பண்ணுறான், சிஸ்டம் நமக்கு தெரியாத சாஃப்ட்வேர் எல்லாமே அவன் வந்து யூஸ் பண்ணுறான். அப்படி இருக்கும்போது அஸ் ஏ டீச்சராக நம்ம அப்டேட்டாக இருக்கணும். அதே எல்லாமே வந்து அப்டேட்டாக வேணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலுமே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வேணுமோ அந்த அப்டேட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஆலன் டூரிங் அப்படிங்கிற பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆலன் டூரிங் பேஜில் new syllabus wise material test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். நம்ம மேஜர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறது கிடையாது. தமிழ் தகுதி தேர்வு, current affair GK, educational psychology and major இது எல்லாமே சேர்த்து தான் வந்து கவர் பண்ண போகிறோம். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தமிழ் தகுதி தேர்வு. அதாவது தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா மேஜரில் 150 150 எடுத்தாலுமே வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு சார் நான் மேஜர் மட்டும் படித்து 150க்கு 150 எடுப்பேன் அப்படின்னா பாசிபிள் கிடையாது. ஏன்னா 150 110க்கு 110 யாருமே வந்து எடுக்க போகிறது கிடையாது. அப்போ 110க்கு ஒரு 75+, 85+, 95+ வந்து ஸ்கோர் பண்ணலாம். இது வந்து ஈஸி. அப்படி ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு பார்டர். ஆனால் இதை நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸுக்கு 40 மார்க் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. அப்போ அதுக்குமே சேர்த்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்றீங்க இல்லைன்னா ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மேஜர், ரெண்டாவது எஜுகேஷனல் சைக்காலஜி, மூணாவது கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, நாலாவது தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆல்ரெடி 6th முடிஞ்சு 7th standard வந்து அப்டேட் ஆக போகுது. அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்க. ஓஎம்ஆர் எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்போம். அதை பிரிண்ட் போட்டு ஓஎம்ஆர்ல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓஎம்ஆர்ல ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் சும்மா இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே இதுதான் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் டெஸ்ட்ல வந்து வரும். அதனால இப்போ ஓஎம்ஆர்ல நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுனீங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் டைரக்டா நீங்கள் போய் ஒரிஜினல் டெஸ்ட்ல போய் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால ஓஎம்ஆர்ல கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
அதே மாதிரி மேஜருக்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பு, அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரில் வந்து போட்டுருவோம். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேசிக் என்னவோ அது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து இஷ்யூ பண்ண மாட்டோம். ஏன்னா மொத்தமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். ஒரு இது முடிச்சு அப்படின்னா அடுத்த செகண்டு, செகண்ட் முடிச்சு அப்படின்னா தேர்டு அப்படிங்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், ரீட் பண்ணணும், அடுத்து ரிப்பீட் பண்ணணும். இதுதான் வந்து மேட்ரு. இதை தவிர நீங்கள் ஏதாவது எனக்கு டைம் இல்லை, ஃபேமிலி, ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்புனீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தயவு செய்து புலம்பாம படிங்க. படித்தா மட்டும்தான் லைஃப் வந்து மாறும். ஓகே, ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB computer science preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட்டுமே ஷேர் பண்ணுங்க. அவங்க வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல கம்ப்யூட்டர் சிஸ்டம்னா என்ன, ஆர்கிடெக்சர்னா என்ன, அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டினா என்ன, என்னென்ன டைப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே வந்து கொடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக யாராவது ஜாயின் பண்றீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.